இந்த துவாவை ஓதுவதற்குரிய நேரம் என்னவென்றால், ஹிஜ்ரி வருடத்தினுடைய கடைசி நாள் அஸர் தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை ஓதிவிட வேண்டும். இந்த துவாவை ஓதுவதின் வழியாக இந்த ஆண்டு முழுக்க நாம் ஷைத்தானினால் பல்வேறு விதமான சமயங்களிலே நேரங்களிலே வழி திருப்பப்பட்டிருப்போம். நம்மை அறியாமலேயே சில பாவங்களை செய்திருப்போம். ஷைத்தானுடைய வலையிலே நாம் விழுந்திருப்போம். இந்த துவாவை ஓதுவதின் மூலமாக ஷைத்தான் பதறியடித்துக் கொள்வானான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ஹிஜ்ரி ஆண்டு துவங்கப்பெற இருக்கிறது. 1445வது வருடம் முடிந்து 1446வது வருடம் பிறக்க இருக்கிறது. சற்றேறக்குறைய இந்த நேரத்திலே ஹிஜ்ரி வருடத்தினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய கடைசியான நாட்களில் இருக்கக்கூடிய நாம் முக்கியமான ஒரு துவாவை அடுத்த புது வருடம் பிறப்பதற்கு முன்பாக ஓதிவிட வேண்டும். இந்த துவா நிச்சயம் அல்லாஹின் அருளால் ஆண்டாண்டு காலமாக சற்றேறக்குறைய 1000 வருடத்திற்கு நெருக்கமாக நல்லோர்கள், பெரியோர்கள், குறிப்பாக நம் முன்னோர்கள், இறைநேச செல்வர்கள், மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லப்படுகிற மாமேதைகள் ஓதி தந்த அதிலிருந்து பலனை பல துவாக்களின் இந்த துவாவினுடைய பல்வேறு பலனை அனுபவித்து கற்றுக் கொடுத்த ஒரு துவாவை தான் நான் இன்று உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த துவாவை ஓதுவதற்குரிய நேரம் என்னவென்றால், ஹிஜ்ரி வருடத்தினுடைய கடைசி நாள் அஸர் தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை ஓதிவிட வேண்டும். நீங்கள் கேட்கலாம், இந்த துவாவினால் என்ன பலன் என்று. இந்த துவாவை ஓதுவதின் வழியாக இந்த ஆண்டு முழுக்க நாம் ஷைத்தானினால் பல்வேறு விதமான சமயங்களிலே நேரங்களிலே வழி திருப்பப்பட்டிருப்போம். நம்மை அறியாமலேயே சில பாவங்களை செய்திருப்போம். ஷைத்தானுடைய வலையிலே நாம் விழுந்திருப்போம். இந்த துவாவை ஓதுவதின் மூலமாக ஷைத்தான் பதறியடித்துக் கொள்வானான். வருஷம் முழுக்க இவனை கெடுத்தனே, ஒரு நிமிஷத்துல மொத்தத்தையும் அழிச்சிட்டானே, மொத்த நேரம் மொத்த இவனுடைய வழிகேடும் இந்த துவாவினால் எல்லாம் நன்மையாக மாற்றப்பட்டு விட்டதே என்று நினைத்து ஷைத்தான் பதறுவான். ஆண்டுகள் முழுக்க செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே இந்த துவாவின் மூலமாக மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் மன்னிப்பையும் பெற முடியும். எனவே மன்னிப்பை கொண்டுதானே நாம் நம்பிக்கையில் வாழ்கிறோம். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன், அடியார்கள் மீது அளப்பரிய அருள் காட்டக்கூடியவன் என்று பல்வேறு இடங்களில் குர்ஆனிலே சொல்கிறானே, அவன் மன்னிப்பு என்பது மேலானது. நிச்சயமாக அதை நாம் ஒருபொழுதும் அதிலிருந்து நிராசை அடையவே மாட்டோம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி ஆண்டினுடைய நிறைவு நேரத்திலே, அதாவது எந்த நாள் பிறை பார்க்கப்படக்கூடிய நாளோ, முஹர்ரம் மாதத்தினுடைய தலைப்பிறை பார்க்கப்படக்கூடிய நாளோ, அந்த நாளினுடைய அஸர் தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை குறைந்தபட்சம் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். குறிப்பாக அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹ்மஹுல்லா போன்ற தலை சிறந்த மாமேதைகள் அறிஞர்கள் எல்லாம் இந்த துவாவை நாங்கள் ஓதி பலனை பெற்றிருக்கிறோம். அல்லாமா இப்னுல் குதாமா ரஹ்மஹுல்லா அவர்கள் தான் இந்த துவாவை சொல்லித் தருகிறார்கள். இந்த துவாவை சொல்லித் தரக்கூடியவர்கள் அவர்கள் தான். அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹ்மஹுல்லா சொல்றாங்க, எப்போ என்னுடைய உஸ்தாத் இப்னு குதாமாவிடத்திலிருந்து நான் இந்த துவாவை கற்றேனோ படித்தேனோ அன்றிலிருந்து என் வாழ்க்கை முழுக்க இந்த துவாவை நான் ஓதி வருகிறேன். இதனால் பல பலன்களையும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து, ஷைத்தானுடைய பல்வேறு விதமான ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாத்தான் என்று அல்லாமா இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். எனவே அறிஞர்களும் மார்க்க மாமேதைகளும் அவுலியாக்களும் இறைநேசர்களும் சாலிஹீன்களும் ஓதிய இந்த துவாவை நாமும் ஓதுவோம். ஷைத்தானின் மொத்த தீங்கிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற்று இந்த வருடத்தை நன்மையானதாக மாற்றிக்கொள்வோம். முதல் முதலில் இந்த துவாவை நான் முடிந்தால் இன்ஷா அல்லாஹ் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே தருகிறேன். வாய்ப்பு இருந்தால் ஸ்கிரீனிலும் இதை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறேன். முதலில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அந்த துவக்கத்தை அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு துவங்கிக் கொள்வோம். அடுத்தபடியாக சலவாத், ஒரு முறை சலவாத், வாய்ப்பு இருந்தால் 3 முறை சலவாத். ரசூலுல்லாவின் மீது உங்களுக்கு என்ன சலவாத் தெரியுமோ அந்த சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்கள். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம். முதலில் பிஸ்மில்லா, இரண்டாவது சலவாத். இதற்கு பிறகு ஒரு நீண்ட துவா தான் இது. இருந்தாலும் கட்டாயமாக இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த துவாவை நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது வேற ஏதாவது ரூபத்திலே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடியதை ஒரு பிரிண்ட் அவுட் கூட எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு கட்டாயமாக ஓதி வாருங்கள். அந்த துவாவை நான் வாசிக்கிறேன், கட்டாயமாக ஓதுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்லாஹும்ம மா அமில்து மின் ஹாதிஹி ஸனத்தில் மாதிய்ய மிம்மா நஹைதனி அன்ஹு வலம் தர்தஹு வ நசீதுஹு வலம் தன்சஹு வஹலும்த அன்னி பஅத குத்ரதிக அலைய உகூபதி வதஅவுதனி இல தௌபா மின் பஅதி ஜுர்அதி அலா மஅசியதிக் ஃபஇன்னி அஸ்தக்ஃபிருக மின்ஹு ஃபக்ஃபிர் லி பிஃபத்லிக வமா அமில்து ஃபீஹா மிம்மா தர்தாஹு வவஅத்தனி அலைஹி அஸ்ஸவாப் ஃபஅஸ்அலுக அன் ததகப்பலஹு மின்னி வலா தக்தஅ ரஜாஇ மின்க யா கரீம். வஸல்லல்லாஹு தஆலா அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். இதுதான் துவா. இந்த துவாவினுடைய கருப்பொருளை சொல்லிவிடுகிறேன். யா அல்லாஹ், கடந்த இந்த ஒரு வருடத்திலே நீ தடுத்த எத்தனையோ பல காரியங்களை நான் செய்திருக்கிறேன். நீ அதை கொண்டு நீ அதை நிச்சயமாக பொருந்தி கொண்டிருக்க மாட்டாய். நான் உன்னை பல நேரங்களிலே மறந்திருக்கிறேன், ஆனால் என்னை நீ மறக்கவே இல்லை.
நான் செய்த தவறினால் எனக்கு தண்டனை கொடுப்பதற்கு சக்தி இருந்தும் கூட என் மீது நீ இரக்கம்தான் காட்டினாய். நீ எப்படியாவது பாவம் செய்திருக்கிறாய், தௌபாவின் பக்கம் வா என்று அழைத்தாய், அதையும் நான் மறந்து போயிருக்கிறேன். இப்பொழுது இந்த நேரத்திலே, இந்த இறுதி வருடத்தினுடைய இறுதி நாட்களிலே உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். உன்னுடைய அருளை கொண்டு என்னை மன்னிப்பாயாக. நான் இந்த வருடத்தில் உன்னுடைய திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய விதத்திலே ஏதாவது நன்மைகள் செய்திருந்தால் அதற்குரிய கூலியை எனக்கு தருவாயாக. நான் செய்த நன்மைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வாயாக. உன் மீது எனக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை, ஆதரவை நான் உன்னுடைய மகத்தான பாவ மன்னிப்பின் மீது நாடி இருக்கிறேன். எனவே அதை நீ ஒரு பொழுதும் என்னிடத்திலிருந்து பிரித்து விடாதே. எனக்கு உன் பாவ மன்னிப்பையும் உன்னுடைய அருளையும் எனக்கு கொடு என்ற பொருள் இருக்கக்கூடிய இந்த துவாதான் வருடத்தின் இறுதியில் ஓத வேண்டிய துவா. நல்லோர்கள், பெரியோர்கள், அவுலியாக்கள், சாலிஹீன்கள் ஓதிய இந்த துவா அவசியம். நீங்களும் இதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் சொல்லித் தருவதின் வழியாக நீங்கள் ஓதக்கூடிய நன்மைகளிலே நானும் ஒரு கூட்டாளியாகிக் கொள்ள வேண்டும் என்ற நப்பாசையில்தான் இந்த துவா உங்களுக்கு சொல்லித் தரப்படுகிறது. வல்ல அல்லாஹ் ஓதுகிற தௌஃபீக்கை நசீபாக்குவானாக. அதன் மூலம் மிகச்சிறந்த பலனை நம் யாவருக்கும் வழங்குவானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.